வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் பல சிறப்பு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இரு கட்சிகளுக்கும் இடையில் தற்போதுள்ள நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்வதற்கு இணைந்து பணியாற்ற செயற்குழு ஒப்புக்கொண்டுள்ளது. இது தொடர்பான முதல் படியாக ஐக்கிய தேசிய கட்சிகளுக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையிலான கூட்டு திட்டத்தில் உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. பின்னர் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு பின்வரும் முன்மொழிவுகளை எடுத்துள்ளனர். உள்ளூராட்சி நிறுவனங்கள், நகர சபைகள் மற்றும் பிராந்திய சபைகளின் உறுப்பினர்களின் பணிகளை கூட்டாக முன்னெடுத்துச் செல்வதற்கு இரு கட்சிகளிடமிருந்து ஒரு கூட்டு தேசிய திட்டம் அமுலாக்கல் குழுவை நியமித்தல். செயற்குழுவினால் 3 ஒன்றிணைந்த திட்டங்களுக்கான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. தங்களுடன் இணைந்து செயற்படும் ஏனைய கட்சிகளுக்கும் குறித்த இணைப்பு தொடர்பில் இரு கட்சிகளின் தலைவர்களின் ஒப்புதலுடன் ஒரு குழுவை நியமித்தல். இந்த திட்டங்களுக்கு இணங்கிய பின்னர் ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி தலைவர் இருவர்களும் சந்திப்புக்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டும் இருக்கின்றது. தமிழ் மக்களின் நீண்டகால அரசியல் பிரச்சினைகளுக்கு நிரந்தரமான தீர்வை வழங்குவதில் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் உறுதியுடன் செயற்படும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களை இந்த அரசாங்கம் ஒருபோதும் ஏமாற்றாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் பல அரசுகள் தமிழ் மக்களுக்கு வாக்குறுதிகள் வழங்கிய போதிலும் அவை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அந்த தவறுகளை மீண்டும் செய்யாமல் உண்மையான மற்றும் நீடித்த அரசியல் தீர்வை வழங்குவதற்காக தற்போதைய அரசாங்கம் பொறுப்புடன் செயற்படுகின்றது. தமிழ் மக்களின் அரசியல் உரிமைகள், சமத்துவம், பாதுகாப்பு மற்றும் அதிகார பகிர்வு போன்ற அடிப்படை விடயங்கள் தொடர்பில் விரிவான கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டும் வருகின்றது. அனைத்து இன மக்களையும் உள்ளடக்கிய ஒற்றுமையான நாட்டை கட்டியெழுப்புவதே இந்த அரசின் நோக்கமாகும். இன பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது நாட்டின் உள்நாட்டு விடயமாக இருந்தாலும் சர்வதேச சமூகத்திடம் இலங்கை அரசு வெளிப்படையாகவும் பொறுப்புடனும் செயற்படுவதாக நம்பிக்கை அளிக்க வேண்டிய தேவையுள்ளது. தமிழ் மக்களின் நியாயமான கோரிக்கைகள் மதிக்கப்பட வேண்டும். அவர்களது நம்பிக்கையை மீட்டெடுப்பதே அந்த அரசின் முதன்மையான இலக்கு. அதற்காக அரசியல் ரீதியான நிரந்தர தீர்வு வழங்கப்படும் என்று உறுதியளிக்கின்றோம். வாக்குறுதி மட்டுமல்ல, அதை நடைமுறையில் நிறைவேற்றும் அரசாக இந்த அரசு செயற்படும் என தெரிவித்துள்ளார். பிரதமர் மீது நடத்தப்படும் தனிநபர் மற்றும் பாலின அடிப்படையிலான தாக்குதல்களை கடுமையாக கண்டிப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். அரசாங்கம் அண்மையில் இடம்பெற்ற தரமாறு பாடத்திட்டத்தில் ஒரு தவறு குறித்து பொறுப்புடன் ஒப்புக்கொண்டு அதனை விசாரிக்க காவல்துறை விசாரணை நடத்தப்படும் என அறிவித்துள்ளது. இது ஒரு பொறுப்புள்ள ஆட்சியின் அடையாளமாகும். அந்த வகையில் அந்த நடவடிக்கை ஒரு நேர்மறையான முன்னேற்றமாகவே நான் பார்க்கின்றேன். அதே நேரத்தில் இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு பிரதமர் மீது தனிநபர் ரீதியாகவும் அவமதிப்பான மொழிகளிலும் குறிப்பாக அவரது பாலினம் மற்றும் தனிப்பட்ட அடையாளத்தை குறிவைத்து நடத்தப்படும் தாக்குதல்கள் எவ்விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்பதை தெளிவாக கூற விரும்புகின்றேன். அரசியல் விமர்சனம் என்பது அரசியல் கொள்கைகள், தீர்மானங்கள் மற்றும் நிர்வாக செயற்பாடுகள் தொடர்பாக இருக்க வேண்டும். தனிநபர்களை இழிவுபடுத்தும், அவமதிக்கும் அல்லது மரியாதையை சிதைக்கும் வகையில் தாக்குதல்கள் ஜனநாயக அரசியல் பண்பாட்டிற்கே எதிரானவை. அரசியல் கட்சிகள் சில உறுப்பினர்கள் இவ்வாறான தாக்குதல்களை தங்களின் முக்கிய அரசியல் நோக்கமாக மாற்றிக் கொண்டிருப்பது மிகுந்த கவலைக்குரிய விடயம் என குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக பிரதமரை அவமதிக்கும் வகையில் அவரது பாலின அடையாளம் தொடர்பான பொய்யான கீழ்த்தரமான குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது அரசியல் நாகரிகத்தின் வீழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றது. இத்தகைய அரசியல் கலாச்சாரத்தை நான் முற்றாக நிராகரிக்கின்றேன். அதனை தீவிரமாக கண்டிக்கின்றேன். பிரதமர் டாக்டர் ஹர்னி அமரசூரியவை நான் எப்பொழுதும் மதிக்கின்றேன். அவர் ஒரு பெண் என்பதற்காகவோ அல்லது அவரது தனிப்பட்ட அடையாளங்களை பற்றி ஊடகங்கள் உருவாக்குவதற்காகவோ அல்லது அவரது தனிப்பட்ட அடையாளங்களை பற்றி ஊடகங்கள் உருவாக்குவதற்காகவோ அவமதிக்கப்படக்கூடாது. நாங்கள் எப்போதும் மரியாதை, சமத்துவம், மனித கண்ணியம் மற்றும் நாகரிக அரசியல் பண்பாட்டுக்காக உறுதியாக நிற்போம். ஜனநாயகத்தில் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அவை மரியாதையுடன் பொறுப்புடன் வெளிப்படுத்த வேண்டும். வெறுப்பு பேச்சும் எந்தவொரு அரசியல் முன்னேற்றத்துக்கும் வழிவகுக்காது என அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் ஹர்னி அமரசூரியவுக்கு எதிரான எதிர்க்கட்சியினரால் கொண்டுவரப்பட உள்ள நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு நாடாளுமன்ற நிலையில் கட்டளைக்கு இணங்க முன்னுரிமை அளிக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாக சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க இன்று தெரிவித்துள்ளார். அடுத்து நாடாளுமன்ற அமர்வுக்கான விவாதங்களை தீர்மானிக்கும் நாடாளுமன்ற விவகாரம் குழு கூட்டம் ஏன் இந்த வாரம் நடைபெறவில்லை என்று எதிர்க்கட்சியின் முதற் கோலாளர் கயந்த கருணாதிலக கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த பிமல் ரத்நாயக்க இரண்டு முக்கிய சட்டவாக்கங்கள் குறித்து நீதிமன்ற தீர்ப்புகளுக்காக அரசு காத்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எதிர்க்கட்சியினர் தயாரித்து வரும் நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு நிலையில் கட்டளையின்படி முன்னுரிமை அளிக்க வேண்டியுள்ளதால் அதனையும் கருத்தில் கொண்டு கூட்டத்தை நடத்த அரசாங்கம் காத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வு நாட்களிலே விவகாரம் குழு கூட்டத்தை நடத்துவதுதான் வழமையான நடைமுறை என்று சுட்டிக்காட்டிய கயந்த கருணாதிலக விவாதங்களுக்கு தயாராகுவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் போதுமான கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அடுத்த அமர்வு வாதத்துக்கான விவாதங்களுக்கு தயாராகுவதற்கான உறுப்பினர்களுக்கு போதிய கால அவகாசம் கிடைக்கும் வகையில் விவகார குழு கூட்டம் விரைவில் திட்டமிடப்படும் என்று பிமல் ரத்நாயக்க உறுதியளித்துள்ளார்.
வலிகாம தெற்கு பிரதேச சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துக்கு அமைவாக கந்தரோடை விகாரை என பெயர் பொறிக்கப்பட்டிருந்த பெயர் பலகை இன்றைய தினம் அகற்றப்பட்டுள்ளது. குறித்த இடத்தை கந்தரோடை தொல்லியல் ஆய்வு மையம் என அடையாளப்படுத்தப்படுவதே மிகவும் பொருத்தமானது என சபையில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு அமையவாகவே இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அகற்றப்பட்ட பெயர் பலகைகள் காணப்பட்ட அதே இடத்தில் ஒல்லாந்தர் காலத்தில் அமைக்கப்பட்ட சந்தை கட்டிட தொகுதியின் வரலாற்று சிறப்பம்சங்களை விவரிக்கும் வகையிலான புதிய கல்வெட்டு பெயர் பலகை ஒன்று மும்மொழிகளிலும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. எதிர்கால சந்ததியினருக்கு சரியான வரலாற்றை கொண்டு செல்லும் நோக்கிலே இந்த புதிய பெயர் பலகை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள தாளமுகமானது நாளை பிற்பகல் வேளையில் ஹம்பாந்தோட்டை மற்றும் கல்முனை ஆகிய பிரதேசங்களுக்கு இடைப்பட்ட பகுதியினூடாக நாட்டுக்குள் நுழையும் என வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். சீரற்ற வானிலை நிலைமை தொடர்பில் தெளிவுபடுத்தும் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்த தாளமுகமானது தற்போது நாட்டில் கிழக்கு கரையோர பகுதியான பொத்துவிலுக்கும் தென்கிழக்கே சுமார் 350 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தாளமுகம் கரையை நெருங்கி வருவதால் மறு அறிவித்தல் வரை கடற்தொழிலாளர் மற்றும் கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு தவிர்த்துக் கொள்ளுமாறு கடற்தொழில் மற்றும் கடற்படை சமூகத்துக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு தென்கிழக்காக வங்காள விரிகுடா கடற்பரப்பில் நிலை கொண்டிருந்த தாளமுகம் இன்று ஒரு ஆழமான தாளமுகமாக வலுவடைந்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறல் பிரிவின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அந்த வானிலை தொகுதி தற்போது பொத்துவிலுக்கு தென்கிழக்காக 300 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதுடன் அடுத்த சில மணித்தியாலங்களில் இது கிழக்கு கரையை அண்மிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிவிக்கையில், அந்த தொகுதியின் தாக்கம் காரணமாக நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். நாடு முழுவதும் மணித்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகள் மறு அறிவித்தல் வரை கடற்தொழில் மற்றும் இதர கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு பணிப்பாளர் நாயகம் அறிவித்துள்ளார். அனர்த்தம் காரணமாக இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் எஞ்சிய பாடங்களுக்கான பரீட்சைகள் எதிர்வரும் 12ஆம் தேதி முதல் மீண்டும் ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி வரை நடைபெறும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் 2086 பரீட்சை மத்திய நிலையங்களில் பரீட்சைகள் நடைபெறவுள்ள நிலையில் பரீட்சை பணிகளை ஒருங்கிணைக்க 325 இணைப்பு நிலையங்கள் செயல்படுகின்றது. விடைத்தாள்களை சேகரிப்பதற்காக 32 பிராந்திய சேகரிப்பு நிலையங்கள் இயங்கும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஒத்திவைக்கப்பட்டிருந்த கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையில் எஞ்சிய பாடங்களை மீண்டும் நடத்தும் விவரங்கள் குறித்து விசேட ஊடக சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது பயிற்சிகள் திணைக்களம் மற்றும் கல்வி அமைச்சு இணைந்து முக்கிய தீர்மானங்களை அறிவித்துள்ளது. அதாவது புதிய கால அட்டவணை, சூறாவளி தாக்கத்தினால் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் நலன் கருதி எஞ்சிய பாடங்களுக்கான புதிய பயிற்சி திகதிகள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளன. பரீட்சை நிலையங்கள் ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட அதே பயிற்சி நிலையங்களிலே தேர்வுகள் நடைபெறும். எனினும் அனர்த்தங்களினால் சேதமடைந்த நிலையங்களுக்கு பதிலாக மாற்று இடங்கள் தயார் செய்யப்பட்டுள்ளன. அனுமதி அட்டைகள் மாணவர்கள் ஏற்கனவே வைத்துள்ள அனுமதி அட்டைகளையே எஞ்சிய பாடங்களுக்கு பயன்படுத்த முடியும். விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களைச் சேர்ந்த மாணவர்கள் எவ்வித தடையுமின்றி பயிற்சி நிலையங்களுக்கு செல்வதை உறுதி செய்ய விசேட போக்குவரத்து வசதிகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மாணவர்கள் மற்றும் பெற்றோர் இது தொடர்பான மேலதிக விவரங்களையும் திருத்தப்பட்ட கால அட்டவணையையும் பயிற்சி திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கலாம். வணக்கம்.